அம்மா சொல்லுவாங்க, ஒரு நாள் ஆச்சும் யோசனை எதையும் யோசிக்காம நிம்மதியாக தூங்கு. பட் டெய்லி தைலம் போடாமல் தூங்கவே மாட்டேன் சார். டெய்லி ஏதாச்சும் யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஒரு சின்ன விஷயமானாலும் பதட்டமா ரொம்ப பதட்டமா இருக்கு. அதாவது இப்ப டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கா பாருங்க, ஒரு 10 பிள்ளைங்க வராங்க. ஒரு பிள்ளை ஏதாவது டியூஷனை விட்டு நின்றுச்சுன்னா, ஐயோ இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம இந்த ஒரு செலவு வச்சிருக்கோமே, இந்த பிள்ளை நின்றுச்சுன்னா என்ன பண்றது?
ஒரு பசங்களோட அமௌண்ட் இதுக்குன்னு பிரித்து வச்சிருப்பேன். ஏன்னா வந்து மந்த் எண்ட் வரைக்கும் நான் பிரித்து வைக்கணும். எதையுமே நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம வாங்கணும்.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா?
அப்பா பேர் என்ன?
சண்முகம் சார்.
சண்முகம் சார் எங்க இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா பொண்ணை சூப்பரா வளர்த்துருக்கீங்க.
சார் ஒன்று சொல்லணும், எங்கள் அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன்.
சொல்லு.
இன்னைக்கு வந்து உங்கள் வாயாலே சொல்லிட்டீங்க பொண்ணை நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு. இதை விட எங்கள் அப்பாவுக்கு பெரிய கிஃப்ட் இல்லை.
பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியிலே அவர்களை நடத்துங்கள், அவர்கள் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பார்கள். நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான். ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவர்கள் அவர்களால் மகிழ்வார்கள். ஆம், கர்த்தருக்குள் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அவர்களால் பெற்றோர்கள் மகிழ்வார்கள். Elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.